வணக்கம். வீரன்னா யார் தெரியுமா? வீரத்துக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, எங்களுக்கு அதுக்கும் ஒரு சொட்டு தொடர்பும் இல்லை. ஏன்னா எங்கள் கிரகத்திலே அது இல்லை, எங்கள் ஜீகள் யார்கிட்டயும் அப்படி இல்லை. வீரம்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் I love Modiji, I love Amit Shaji, அது எல்லாருக்கும் தெரியும். அந்த லவ் முடிச்சுட்டு வீரத்துக்கு வரேன். வீரன்னா யாருன்னா கோபி சுதாகர் தான். வீரம்னா என்ன? அடிக்கிறது, குத்துறது, வெட்டுறது, அதில் வீரம். வீரம்னா அநீதி நடந்தால் அந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கறது, பாதிக்கப்பட்டவங்க கூட நிற்கிறது, எது சரியோ அந்த சரி பக்கம் நிற்கிறது, ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது. கோபி சுதாகர் அந்த விஷயத்துல எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல, எப்படி என்ன சொல்றது, அவங்களுக்கு இதை பத்தி பேசணும் அவசியமே இல்லை, இதை எதிர்த்து ஒரு வீடியோ போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இங்கே ஒரு ஜாதி கொடுமை நடக்குது, இங்கே ஒரு ஆணவ கொலை நடக்குது, இங்கே இன்னும் ஜாதி வெறி பிடிச்சின்னுக்கிறானுங்க, காரை அபியூஸ் பண்ணுறானுங்க. ஐயோ அருமையாக இருக்குது. அந்த அளவுக்கு நோட்டீஸ் பண்ணி இதை பேசி ஆகணும். இதை பேசினா என்ன விளைவு நடக்கணும் அவங்களுக்கு தெரியும். எதிர்ப்பு வரும், வீடியோ எடுக்கலாம், வீடியோ டெலிட் பண்ண சொல்லலாம், கொலை மிரட்டல் வரும், பல ஃபோன் கால் வரும், சப்ஸ்கிரைபர் போயிடுவானுங்க, ஜாதி வெறியில் வந்து அப்படி கமெண்ட்ல கக்குவானுங்க, இவங்க ரெண்டு பேரும் என்ன ஜாதின்னு நோண்டுவாங்க, ஆல்ரெடி அந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் நான் சமாளிக்கிறேன், ஃபேஸ் பண்ணுறேன், இப்படி ஒரு கொடுமை நடந்துக்குது, அதுக்கு நம்ம வீடியோ போடணும். அதுவும் வீடியோ சாதாரணமாக வீடியோ இல்லை, பல பேர் வீடியோ போட்டிருங்க. ஹலோ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்றீங்க, அரசாங்கம் இதை பற்றி பேசணும். அது என்ன இது? இது நான் எப்படி காட்டுறது தெரியலையே. அவர் வீடியோ இப்போ ஒரு செய்தி வாசிப்பாளர், அவர் எது இருந்தாலும் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் பேர் கவின், அவர் பேர் ஹாய், அவர் இது என்னடா என்னடா வீடியோ போடுற, ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை பார்த்து படிச்சுட்டு இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஆடியன்ஸ் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க, இந்த போட்டோ உங்கள் ஆஃபீஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்கள் வீட்டுக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்களா? டேய், ஒருத்தன் கொலை பண்ணியிருக்கான், அந்த கொலைகாரனை எதிர்க்கணும், அவனுக்கு தண்டனை கிடைக்கணும், அவனை தூக்கி உள்ளே போடணும் அப்படிலாம் பேசல. அவர் ஒரு நியூஸ் ரீடர், அவர் நியூஸ் ரீட் பண்ணிட்டு போயிட்டார். அவர்கிட்ட நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவர் வந்து சொல்லணும் நம்ம சொல்லல, பேசணும்னு சொல்லல. இருந்தாலும் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ரொம்ப ஃபேமஸாக எல்லா சோசியல் இஷ்யூ, வெளிநாட்டில் சண்டை, ஏலியன் கூட சண்டை, ஹெலிகாப்டர் மோதல், இங்கேருந்து அங்கே பறக்கிற, அங்கேருந்து இங்கே குண்டு விழுதுன்னு பேசுகிற ஆள் இந்த விஷயத்தையும் பேசுகிறாப்புல. அவர் பேசுகிறத விட ரொம்ப தெளிவாக ரொம்ப ஒரு ஸ்டாண்ட் எடுத்து குற்றவாளிகள் யார், என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக, ரொம்ப தெளிவாக. அதில் ஒரு சீன் வரும், ரொம்ப முக்கியமான சீனு. கொலைகாரன் என்ன பண்ணுவான், நானே போய் சரண்டர் ஆயிடுறேன், நான் ஒரு வீரன் அப்படின்வான். கோபி வந்து என்னடா வீரன், மொளா தூள் அடிச்சுட்டு முதுகுல குத்துன மூதேவி, உனக்கு என்னடா வீரன்னு ஒரு விஷயத்தை ஏற்று குரல் கொடுத்து இது வீரமாடா, கத்தி வச்சிருந்த வீரமாடா, ஸ்டேட்டஸ் போட்ட வீரமாடா, காரில் ஆடின்னு வந்து அப்யூஸ் பண்ண வீரமாடா, டேய் போங்கடா, போய் படிங்கடா, போய் வேலையை பாருங்கடா, உலகத்தை சுற்றி பாருங்கடா, உலகம் ரொம்ப பெருசுறான்னு ஒரு ஆகச்சிறந்த வீடியோ, சமுதாயத்துக்கு தேவையான வீடியோ. அவங்க பல வீடியோ போட்டுக்கிறாங்க, நமக்கு பல கருத்து இருக்குது. ஆனால் ஒரு ஜாதி ஆணவ கொலை நடந்திருக்கு, அதுக்கு நம்ம ஒரு வீடியோ போடணும். அதுவும் தெளிவாக எது சரி எது தப்புன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஜாதி வெறிகள் மண்டையில் மட்டார் மட்டார்னு கொட்டணும்னு ஒரு வீடியோ. அந்த வீடியோ போட்டோம்னா வீரன். இதோ ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சாரு, யார் தெரியுமா அந்த நடிகர்? தன்னோட கெரியரோட உச்சத்தில் அப்படி நட்டுக்கு நின்னவர் விஜய். கட்சி ஆரம்பித்தார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு வாசக வேற, அதுதான் ஒரு கேடு. அம்பேத்கர் பெரியார் எங்கள் தலைவர் அப்படி இப்படின்னு ஆகச்சிறந்த அப்படி எதுக்கத்தாலும் அறிக்கை, எல்லாத்துக்கும் அறிக்கை, அரிப்பு வந்த அறிக்கை, ஆய் வந்த அறிக்கை, நாய் வந்த அறிக்கை, எல்லாத்துக்கும் அறிக்கை. இந்த ஆணவ படுகொலைக்கு ஒரு அறிக்கை கூட விடலை. இப்போ போய் பார்த்துருவாரு. இப்போ நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை எடிட் பண்ணி போகிறதுக்குள்ள அவர் போய் பார்த்துருவாரு. ஆஹா பார்த்துட்டாருன்னு. எதுக்கு இதுக்கு மேலே போய்க்கின்னு ஒரு அறிக்கை விடலை, ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கல, இதை பற்றி எதுவுமே பேசலை. அவர் பார்ப்பார், அவர் போய் நிற்பார்னு எதிர்பார்க்கல. இருந்தாலும் ஒரு கட்சி பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும், நாங்கள் வந்து ஜாதி எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து எல்லோரும் ஒன்றா இருக்கணும் பார்க்குறோம், நாங்கள் வந்து வயசுக்கு வந்த மாதிரி உக்காந்து நலுங்கு சுற்றுற மாதிரி உக்காந்து பூஜை பண்ணுறோம், இப்படிலாம் சொல்லிட்டு இந்த விஷயத்தில் கண்டுக்கவே இல்லை. அஜித்குமார் கொலைக்கு ஓடி போய் நின்னாரு. எதுக்கு நின்னாரு? ஆஹா இதை வச்சு அரசியல் பண்ணலாம், நம்ம ஆளுங்க வேற போட்டு ஏதாவது பண்ணுப்பான்னு சொல்லியிருக்காங்க, இதாட்டா சான்ஸு அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்து போனார். அவருக்கு அந்த அளவுக்குலாம் அறிவு கிடையாது. அவராக போகிற அளவுக்கு சொன்னாங்க. யாரோ ஒரு ஆள் சொல்லி, ஒரு இந்த கலரில் இருந்தவங்க சொல்லலை, யாரோ சொன்னாங்க போனார். இப்போ சொல்லலை போல, ஏன்னா சொன்னாதான் போகிற, அவருக்கு அதான் தெரியாது. அவங்க கட்சியை கேட்டால் தலைவர் விசாரிச்சுன்னுக்கிறாரு. என்ன விசாரிக்கிறாரு? பர்த்டே அன்னைக்கு பார்த்தது உடனே நாய்க்குட்டி எப்போ உனக்கு பிறந்த நாள், உனக்கு ஊசி கீச்சி போட்டாங்களா இல்லையா, ரேபிஸ் வேறு பரவுது, அந்த நோய்க்கு வேறு மருந்தே இல்லையா அப்படின்னு உன்னை முத்த கித்த கொடுக்குறப்ப எனக்கு அது பரவிடுச்சுன்னா நல்லா ஊசி போட்டாங்களா, நல்லா சாட்டியா, உனக்கு எப்படி பிறந்த நாள் நாய்கிட்ட விசாரிக்க போல. அந்த கொலை பற்றி விசாரிக்கிறது, யார் கொலை பண்ணா, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, அது ஆணவ கொலையா இல்லை அராஜக கொலையா இல்லை இந்த அந்த வரிசையில் ரைமிங்கில் வர அந்தந்த கொலையான்னு அதை ஆராய்ச்சி பண்ணுறாரு. நாய்க்குட்டியில் அவர் எங்கே ஆராய்ச்சி பண்ண போகிறாரு? அவர் எப்பேற்பட்ட ஆள், கரியரோட உச்சத்தில் நட்டுக்கு நின்னவர் இப்போ எங்கே போனார்னு தெரில, பிஸியாக இருக்காருங்க ஆராய்ச்சி பண்ணுறாரு. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்களோ இல்லை, இவர் பண்ணுவார் ஷார்ப்பாக யுத்தமே கரெக்டாக இருக்குது, ஓகே உனி இருக்குது, உனக்கு ஊசி ஒழுங்கா போடல, நாய்கிட்ட சொல்லாமல் மக்கள்கிட்ட சொல்லுவார். இந்த மாதிரி இந்த கொலை இப்படி நான் பார்க்குற நேரத்தில் அப்படி பார்ப்பேன், டக்குன்னு நைட்டில் போய் பார்த்து டக்குன்னு வந்துடுவேன், ஏன்னா அப்போ தான் ஷூட்டிங் பிரேக்கு, அந்த நேரத்தில் போய் பார்த்துறேன்னு இல்லாமல் யாரும் சொல்லி போய் பார்க்காம அவராக ஒரு நாள் பார்ப்பார். எப்போ பார்ப்பார்? அவர் தான் வரணும், அவர் தான் எல்லாம் மாற்றணும், அதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு, கொடுத்த காசு வீணாக போகுது, எவ்வளோ போனோன்னா எங்கள் ஆளுக்கு. I love Modiji, I love Amit Shahji, அது உங்களுக்கும் தெரியும். அவரும் I love Modiji இல்லை, மக்கள்ஜி, மக்கள் அவர் லவ் பண்ணுறாரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கட்சி தலைவர், எப்பேற்பட்ட தலைவர், தன்னோட கரியரோட உச்சத்தில் நட்டுக்கு நின்னவர், அப்படி நட்டுக்கு நிற்கும் போதே நான் நட்டுக்குன்னு மக்களுக்கு நல்லது பண்ணுவேன்னு சொன்னவர் இப்போ காணாம போயிட்டார். காணாமல் போனவர் கூட பொறுப்பு இல்லை, ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு இருக்கிற பொறுப்பை நம்ம பாராட்டணும்ல. அப்புறம் என்ன கருமத்துக்கு கட்சி, என்னத்துக்கு வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க? கொலை நடந்திருக்கு, ஜாதி பார்க்காதீங்க கூட ஒரு வார்த்தை சொல்ல, ஜாதி பார்க்காதீங்க தப்பு, கொலைகாரனுக்கு நல்ல தண்டனை வழங்கணும், அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யார் யார் சேர்ந்து கொலை பண்ணியிருப்பா, அதுக்கு தொடர்புடைய எல்லாருக்கும் தண்டனை வழங்கணும் அப்படி கூட சொல்ல தேவையில்லையா? சும்மா ஒரு அறிக்கை, எல்லா கருமத்துக்கு அறிக்கை இல்லை, இதுக்கு ஒரு அறிக்கை கூட இல்லைன்னா என்ன மனுஷன்?
அப்படின்னு நம்ம கேட்க தோணலை, மக்களுக்கும் தோணலை. நமக்கு என்ன தோணுதுன்னா, தான் வேலையில் இதை பேசணும் அவசியம் இல்லை, இருந்தாலும் மக்களுக்காக இதை பேசணும், நம்ம சமூக பொறுப்போடு இருக்கிறோம்னு நினைக்கிறாங்கல்ல, அங்கே நிற்கிறாங்க. இவர் ஒரு கட்சிக்காரரு, யூடியூப் சேனல் வச்சுக்கிறாரு. என்ன கட்சி? மாமா கட்சியில் மாமா பொறுப்பில் இருக்கிறவர். மாமானா மாண்புமிகு கட்சியில் மாண்புமிகு பொறுப்பில் இருக்கிறவர். மாண்புமிகு வீடியோ, மாமா வீடியோ போடுவார் அடிக்கடி. அந்த வீடியோவில் அந்த பையன் பாவம் நல்ல பையன் நல்ல பையன் சொன்னாங்க. இந்த ஆளு அந்த வீடியோவில் நல்ல பையன் கொலை பண்ணிட்டானே, நல்ல பையன் கொலை பண்ணிக்கிறான் பாரு, இந்த மாதிரி பேசணும் போட்டு வெளு வெளு வெளுத்தாங்க அந்த வீடியோவில். அவன் நல்ல பையனா, அவனுக்கு ஃப்யூச்சர் போச்சா, அவன்கிட்ட ஒரு பாசம், அவன் மேலே ஒரு நேசம், ஜாதி வெறிய எப்படியெல்லாம் காட்டணுமோ அப்படிலாம் காட்டுனுங்கிறாங்க. அதை எப்படிலாம் அடித்து உடைக்கணுமோ அப்படிலாம் அடித்து உடைச்சாங்க அந்த வீடியோவில். அருமையான வீடியோ, ரொம்ப ஆகச்சிறந்த வீடியோ, இப்போ தேவையான வீடியோ. யாருக்குமே இல்லாத சமூக பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. பாராட்டன்னு நம்ம கூட நிற்கணும், அது நம்ம பொறுப்பு. அதாவது அவங்களுக்கு பொறுப்பு. எங்கள் ஆளுங்க நேரம் வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்க, அவன் என்ன ஜாதி, ஆஹா ரெண்டு பேரும் என்ன ஜாதி, எப்படி பேசலாம், அவங்கள என்ன பண்ணலாம், அவங்க சேனல் என்ன பண்ணலான்னு எங்கள் ஆளுங்க நேரம் மும்முரமாக வேலை செஞ்சுருப்பாங்க. செய்யட்டான், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு இருக்கிறாங்க, பார்த்துப்பாங்க. இவங்கள மாதிரி இன்னொரு சேனல் இருக்குது, ஃபண்டமெண்டல்னு ஒரு சேனல், சூப்பர் சேனல். கொலை நடந்ததுமே, ஆணவ படுகொலை நடந்ததுமே ஜாதிக்கு எதிராக வீடியோ போட்டாங்க. யாரும் சரியாக கவனிச்சிருக்க மாட்டீங்க. ரொம்ப முக்கியமான சேனல், ரொம்ப அருமையான சேனல், ரொம்ப சிறப்பான சேனல், சமூக பொறுப்போட வீடியோ போடுற ஒரு சில சேனலில் முக்கியமான சேனல் இவங்க. இவங்கள மாதிரி இன்னொருத்தர் போட்டிருந்தார், பீட்டர் வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோவில் பீட்டர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த மாதிரி ஸ்கூலில் ஜாதி கேட்கறத நிறுத்துங்க, ஜாதி சர்டிஃபிகேட் வேணான்ற மாதிரி பேசியிருப்பார். அது வந்து பேச பொருளாச்சு, நிறைய பேர் வீடியோ போட்டாங்க. அதை தவிர்த்து பீட்டர் ரொம்ப சிறப்பாக பேசியிருப்பார், ஜாதியெல்லாம் ஒழிக்கணும்னு பேசியிருப்பார், ரொம்ப தப்புன்னு பேசியிருப்பார், ரொம்ப சரியாக பேசியிருப்பார். அந்த ஒரு விஷயத்தில் அவருக்கு புரிதல் இல்லை. சர்டிஃபிகேட்டு ஸ்கூலில் எது கேட்குறாங்க ஒரு புரிதல் இல்லை. மற்றபடி பீட்ரு சூப்பராக பேசியிருப்பார். நம்ம பீட்ரு இந்த நேரத்தில் பாராட்டணும். ஆனால் அவருக்கு சில விஷயத்தை நம்ம விளக்கணும். சர்டிஃபிகேட்னால தான் ஜாதி இருக்கா? சர்டிஃபிகேட்னால தான் ஜாதி வளருதா? சர்டிஃபிகேட் வந்து ஒரு 60 70 இல்லை ஒரு 100 வருஷம் வச்சுக்கலாம், 150 வருஷம் கூட வச்சுக்கலாம். அது வந்து 150 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் தான் ஜாதி வந்துச்சா? சர்டிஃபிகேட் பார்த்தா ஜாதி பார்க்க ஆரம்பிச்சாங்களா? சர்டிஃபிகேட் பார்த்தா கொலை பண்ணாங்களா? ஜாதி ஆணவ படுகொலை சர்டிஃபிகேட்டை வச்சு தான் கொன்னாங்களா? ஜாதி வந்து 5000 வருஷம்ன்றாங்க. சரி, ஒரு 2000 வருஷம் வச்சுக்கலாம். 5000 வருஷம் கூட வாங்க, 2000 வருஷம், ஒரு 500 வருஷம் எப்படியா வச்சிங்களா? அப்போ சர்டிஃபிகேட்டுக்கு முன்னாடி ஜாதி எப்படி கண்டுபிடிச்சாங்க? சர்டிஃபிகேட்டுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்றா இருந்தாங்களா? ஊர் சேரின்னு இல்லையா? அப்போல்லாம் ஜாதி பார்க்கலையா? அப்போல்லாம் ஜாதி பார்த்து ஒருத்தன் ஒதுக்கி வைக்கலையா? பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டுன்னு சொல்லலையா? கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, ஊருக்குள்ளே வரக்கூடாது, செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லியா? அடித்து துரத்தலையா? அப்போல்லாம் எந்த சர்டிஃபிகேட்டை வச்சு பார்த்து அடித்து துரத்துனாங்க? இதை யோசிச்சாலே புரியும். அவர் இதை யோசிச்சாலே அவருக்கு விடை கிடைக்கும். எதுக்கு சர்டிஃபிகேட்டு, இடஒதுக்கீடு என்ன, சோசியல் ஜஸ்டிஸ்னா என்ன, எத்தனை பேருக்கு இடஒதுக்கீடு இருக்குது, யார் யாருக்கெல்லாம் இருக்குது, எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் இருக்கா, எம்பிசி ஓபிசி எவ்வளோ இருக்குது, இடஒதுக்கீடு ஏன் வேணும், இன்னமும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருச்சா, இன்றைக்கும் ஓபிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சா?
தெரியாது. யோசிக்கணும். ஏன் இப்போ சர்டிஃபிகேட் கேட்குறாங்க? சர்டிஃபிகேட்டுக்கு முன்னாடி ஜாதி எப்படி இருந்துச்சு? ஜாதி எப்போ வந்துச்சு? சர்டிஃபிகேட் எப்போ வந்துச்சு? சர்டிஃபிகேட்டுக்கு முன்னாடி ஜாதி வந்துச்சா? ஜாதிக்கு முன்னாடி சர்டிஃபிகேட் வந்துச்சா? இந்த ஆராய்ச்சி பண்ணாலே கொஞ்சம் புரிஞ்சிடும். மற்றபடி அவர் பேசின வீடியோ தரமான வீடியோ. வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து இவர் பேசுனது தப்புன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சூப்பராக பேசியிருப்பார். தலைவா, உண்மையாக நீ போட்ட வீடியோ தரமான வீடியோ. ஆனால் இதை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுன்னா உனக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னொரு வீரன் இருக்கிறார், ஒரிஜினல் வீரன். அவர் மட்டும் இல்லை, அவர் சார்ந்திருக்கிற அத்தனை பேரும் வீரன் தான். யார் அந்த வீரன்னா நடிகர் சூர்யா தான். இவர் தான் ஒரிஜினலாக உச்சத்தில் இருக்கிறார். உச்சத்தில் இருக்கிறதுனா என்ன? உச்சிக்கு போகிறதா? உச்சியில் போய் உச்சத்தில் நிற்கிறேன். மக்களுக்காக வேலை செஞ்சு மக்கள்கிட்ட போய் மக்கள் மனசில் இருக்கிறது உச்சம். உண்மையாக உச்சத்தில் இருக்கிறது இவர் தான். என்ன பண்ணார்? தோ ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சார், உச்சத்தில் இருக்கிறாரு. அவர் கட்சி ஆரம்பிச்சு என்ன பேசினாரு?
நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு.
நீட்டு மட்டுமா உலகம்? அதுக்கு தானே கட்சி ஆரம்பித்தோம். இதை பேசுறது தான் கட்சி ஆரம்பித்தோம். எதுக்குப்பா டாக்டர்லாம் படிக்கிறீங்க? எதுக்குப்பா படிக்கிறீங்க? படிக்காதீங்கப்பா. என்னை வந்து பாருங்க, நான் வருவேன், உச்சத்தில் இருக்கிறவன் வருவேன், கூட்டம் கூட்டமாக கூட்டம் போடுவேன், எதேதோ பைத்தியக்காரத்தனமாக உளருவேன், நீங்கள் வாயின்னு கத்திட்டு ஓடிடுங்க, மற்றபடி படிக்காதீங்க, டாக்டர்லாம் ஆகாதீங்க அப்படின்னு பேசின இவர் உச்சத்தில் இருந்தவரா கட்சியெலாம் ஆரம்பிக்கல. தான் சம்பாதிச்ச காசை வச்சு, தான் செல்வாக்கை வச்சு அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பித்து அதில் இன்னைக்கு வரைக்கும் 50க்கும் மேற்பட்ட டாக்டரை உருவாக்குன இவர் மக்களுக்கானவரா? உண்மையாக சொன்னால் இவர் தான் ஹீரோ, இவர் தான் ஸ்டாரு, இவர் தான் வீரன். நல்லா படித்து ஃபஸ்ட் மார்க் எடுத்த பசங்களை கூப்பிட்டு மேடையில் நிறுத்தி பேச விட்டு, அண்ணா ஆட்சிக்கு வந்துடுவார், ஹார்ட்டு கொடுங்க அம்மா அப்பா ஹார்ட்டு போடுங்க, அண்ணா ஆட்சிக்கு வந்துடுவார், அடுத்த முதலமைச்சர் தளபதி தான் தளபதி. ஒரு ஃபஸ்ட் மார்க் எடுத்த குழந்தைங்க பேசுறதாங்க அங்கே வச்சு பேச விட்டு வேடிக்கை பார்த்து நீங்கள் எங்க சாப்பாட்டுக்கே வழியில் இருக்க இடம் இல்லை, நல்லா படிப்பீங்களா, உங்களை நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி படிக்க வச்சு அவங்கள பெரிய ஆளாக்கி மேடை ஏற்றி அவங்க கதையை கேட்டு கண் கலங்குற இவர் எங்க? இவர் தான் ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார். நீங்கள் தான் நினச்சிட்டு போங்க. அந்த வீடியோவை பாருங்கள், அந்த ஒரு ஒரு கதையை பாருங்கள், பார்த்தா கண்ணு கலங்குது. என்ன மனுஷன் என்னென்னமோ பேசுகிறேன் இவரை பற்றி, எதோ படம் ஓடுது ஓடல, படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை, படம் வேற. தான் சம்பாதிச்ச பணத்தை வச்சு செல்வாக்கை வச்சு அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்று உருவாக்கி மக்களை படிக்க வச்சு டாக்டர்களை உருவாக்கி இன்ஜினியரை உருவாக்கி அவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, வீடு கட்டிட்டேன், கார் வாங்கிட்டேன்னு கேட்க வச்சு அட்லீஸ்ட் ஒரு 100 பேரையாவது படிக்க வச்சு 100 பேரையாவது வாழ வச்சுக்கிறார்ல. இவர் தாங்க ஒரிஜினல் சூப்பர் ஸ்டாரு. கட்சி ஆரம்பித்து நாய்க்குட்டியை கொஞ்சி ஜுஜு ஜுஜு ஜு ஊச்சி போட்டிங்களா, ஓ ஃபஸ்ட்டு மார்க்காக வாங்க, நீங்களும் வாங்க, ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தலாம் வாங்க. இவர் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், நண்பன் படத்தில், இந்த ஃபஸ்ட் ரேங்க்கு செகண்ட் ரேங்க்குன்றது ஏற்றத்தாழ்வு மாதிரி இருக்குது, அதெல்லாம் வேணான்னு சொன்னவர் படத்தில். ஏன்னா படத்தில் ஒருத்தர் எழுதி கொடுத்தாரு, பேசினார். இப்பயும் ஒருத்தவங்க எழுதி கொடுக்குறாங்க, பேசுறாரு. மற்றபடி அவருக்கு எதுவும் தெரியாது. சொல்கிறேன், படத்தில் அப்படி பேசிட்டு நேரில் ஃபஸ்ட் மார்க் எடுத்த குழந்தைங்களை கூப்பிட்டு பேசுங்க, தளபதி முதலமைச்சர் பேசுங்க, அம்மா ஓட்டு போட்டுருங்கம்மா எல்லாரும். குழந்தைங்களை கூப்பிட்டு, அதுவும் நல்லா படித்த குழந்தைங்களை கூப்பிட்டு ஸ்டேஜில் என்னென்ன கருமத்தையை பேச வச்சு எதுக்கு? அது அவருக்கே தெரியாது. சொல்கிறாங்க, செய்கிறாரு. மற்றபடி ஒரே ஒரு கருத்து தான், இனிமேல் யாரும் விஜயும் சூர்யாவும் கம்பேர் பண்ணாதீங்க. சூர்யா கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு இங்கே யாருமே கிடையாது. அதான் உண்மை.